அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு வரலட்சுமி விரதத்தன்று கலசத்தில் போடப்படும் இருபத்தி ஒரு பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நீர் கலசம் அல்லது பச்சரிசி கலசம் எந்த கலசம் வைத்திருந்தாலும் என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல நீர் கலசத்தை எந்த கலசம் வைக்கிறதா இருந்தாலும் எவர் சில்வர் பாத்திரத்தை தவிர மற்ற சொம்புகளை பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக பித்தளை, செம்பு இது போன்ற உலோகங்களை பயன்படுத்திக்கலாம். முதல்ல நீர் கலசத்துக்குள்ளே போட வேண்டிய பொருட்களை பற்றி பார்க்கலாம். நீர் கலசத்துக்கு சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. எடுத்துனதுக்கப்புறம் பன்னீர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், ஜவ்வாது, எலுமிச்சை பழம், சிறிதளவு நாணயம், வசம்பு, காதோல கருகுமணி, சந்தன வில்லை, ஐந்து முக ருத்ராட்சம், வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், வெள்ளிக்காசு, தங்க நாணயம், கல்லுப்பு, மஞ்சத்தூள் அல்லது மஞ்சள் கட்டி, துளசி. இவை இருபத்தி ஒரு பொருட்கள் தண்ணீர் கலசத்துக்கு செய்ய வேண்டிய பொருட்கள். இரண்டாம் வகை பச்சரிசி கலசம் வைக்கும் நினைப்பவர்கள் சேர்க்க வேண்டிய பொருட்களை பற்றி பார்க்கலாங்க. அரிசி கலசத்திற்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள் எலுமிச்சை, ஜாதிக்காய், மாசிக்காய், காதோல கருகுமணி, ஏலக்காய், கிராம்பு, நாணயம், மஞ்சள் கட்டி, கல்லுப்பு. இவை ஒன்பது பொருட்கள். நீங்கள் எந்த கலசம் வைக்கிறதா இருந்தாலும் இந்த பொருட்கள் போடலாங்க. இது அனைத்துமே செய்யணுங்கிற அவசியமில்லை. உங்களால் முடிந்த அளவு மூன்று இல்லைன்னா ஐந்து இல்லைன்னா ஏழு இது போல் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உள்ள உங்களால் முடிந்த உங்களால் இயன்ற பொருட்களை மட்டுமே இதில் நீங்கள் சேர்த்து செய்யலாங்க. இவை அனைத்தும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதெல்லாமே சேர்த்து செய்கிறதுனால மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீர் கலசமாக இருந்தால் மூன்று நாட்கள் அப்படியே விட்டு அதை வீடு முழுவதும் அந்த தண்ணீரை தெளித்து கொள்ளலாம். அதே போல் வீட்டிலுள்ள வீட்டிலுள்ள நபர்களும் அந்த தண்ணீரை தெளித்து வீடு முழு வீடு முழுவதும் தெளித்து கொள்ளலாம். அதே போல் அரிசி கலசம் வைப்பவர்கள் தனித்தனியாக அந்த பொருட்களை பிரித்து வச்சு வாசனை பொருட்களை பீரோவில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அரிசியை நீங்கள் எப்போதும் உபயோகப்படுத்தக்கூடிய அரிசி பானையில் வச்சுன்னு தானியங்களுக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி.